தென்கிழக்கு வங்காள விரிகுடா கடற்பரப்பில் நிலை கொண்டுள்ள ஆழமான தாளமுக்கம் தொடர்பில் பொதுமக்களுக்கு சிவப்பு எச்சரிக்கை ஒன்று விடுக்கப்பட்டிருக்கின்றது. இது தொடர்பான செய்தியையும் அதேபோல கிழக்கு மாகாணத்தினுடைய பல பகுதியில் தொடர்ந்தேச்சியாக எதிர்பார்க்க முடியாத கனமழை பெய்து கொண்டிருப்பதாகவும் இதன் காரணமாக சில குளங்கள் முற்றுமுழுதாக நீரில் நிரம்பியிருக்கின்ற நிலைமையில் அவற்றினுடைய வான்கதவுகள் திறக்கப்பட்டிருக்கின்றன. இதனால் தாழ்நில பகுதிகளில் இருக்கக்கூடிய மக்களுக்கும் அவசர எச்சரிக்கை ஒன்று பிறப்பிக்கப்பட்டிருக்கின்றது. அது மட்டுமல்லாமல் நாட்டில் ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த அசாதாரணமான சூழ்நிலைமை காரணமாக சில இடங்களுக்கு மின்வெட்டுக்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகவும் சுட்டிக்காட்டப்பட்டிருக்கின்றது. எனவே இந்த விடயங்கள் தொடர்பாக பேசுவதாகத்தான் இன்றைய தினம் இந்த காணொலி அமையவிருக்கின்றது. முடிந்தளவு உங்களுடைய நண்பர்களுக்கும் சமூக ஊடகங்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். காரணம், அடுத்து வரப்போகின்ற இரண்டு நாட்கள் தொடர்பில் மிக முக்கியமான அறிவித்தல் தான் வெளியாகி இருக்கின்றது. எனவே வாருங்கள், மேலதிகமான விடயங்களை பார்க்கலாம். வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் பேப்பர் பெடியன் பானு. இன்றைய தினம் எட்டாம் திகதி முதலாம் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இந்த காணொலி மூலமாக சந்திப்பதில் மகிழ்ச்சி. அதன்படி உங்களுக்கு தெரியும், கடந்த ஐந்தாம் திகதி முதல் தற்போது வரை பல செய்திகள் மூலமாக காலநிலை அதே போல இந்த வானிலை தொடர்பாக பல தகவல்கள் வெளிப்படுத்தப்பட்டு கொண்டிருக்கின்றன. இந்த செய்திகள் வெளிப்படுத்தப்படுவதற்கான காரணம் என்ன என்று சொல்லி சொன்னால், மக்களை குழப்புவதற்கோ அல்லது அவர்களை பயப்படுத்துவதற்கோ அல்ல, மாறாக ஏற்பட போகின்ற அனர்த்தங்கள் சில வேளைகளில் அந்த அனர்த்தங்கள் நடப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். அதே போல சில வேளைகளில் அந்த அனர்த்தங்கள் கடந்து செல்வதற்கான வாய்ப்புகளும் இருக்கும். எனவே அனர்த்த நிலைமை ஒன்று ஏற்படுகின்ற பட்சத்தில் மக்கள் அதற்கேற்ற வகையில் முன்னாயத்தத்துடன் செயற்பட வேண்டும், எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்கின்ற நோக்கத்தில் தான் இவ்வாறான செய்திகள் அதிகம் பகிரப்பட்டு கொண்டிருக்கின்றது. எனவே முடிந்தவரை இந்த செய்தியை உங்களுடைய நண்பர்களுக்கும் அதே போல சமூக ஊடகங்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். ஏதோ ஒரு வகையில் மற்றவர்களுக்கும் நன்மையையும் முன்னெச்சரிக்கையை ஏற்படுத்துவதாக அமையும். தென்கிழக்கு வங்காள விரிகுடா கடற்பரப்பில் நிலை கொண்டிருக்கக்கூடிய ஆழமான தாளமுக்கம் தொடர்பில் தான் இந்த அவசரமான சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. அதன்படி இன்றைய தினம் எட்டாம் திகதி இன்று மதியம் அளவில் இந்த எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கின்றது. எனவே நாளைய தினம் ஒன்பதாம் திகதி மதியம் வரையில் இருபத்தி நான்கு மணித்தியாலங்களுக்கு இந்த எச்சரிக்கை செல்லுபடியாகும் என்பதாகவும் அறிவித்தல் விடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த நிலைமையில் இந்த ஆழமான தாளமுக்க தொகுதியானது தென்மேற்கு வங்காள விரிகுடா ஊடாக மேற்கு திசையாகவும் வடமேற்கு திசையாகவும் நகர்ந்து நாளை ஒன்பதாம் திகதி மாலை ஐந்து முப்பது மணிக்கும் இரவு பதினோரு முப்பது மணிக்கும் இடைப்பட்ட நேரத்தில் ஹம்பாந்தோட்டை மற்றும் கல்முனை ஆகிய பிரதேசங்களுக்கு இடையில் இலங்கையின் கரையை ஊடறுத்துச் செல்லும் என்பதாக எதிர்பார்க்கப்படுகின்றது. இதன் காரணமாக இந்த கரையோர பகுதிகளை அண்டி இருக்கக்கூடிய மக்கள், அதேபோல இந்த பகுதிகளில் தரை பகுதிகளில் வாழக்கூடிய மக்களுக்கு அவசரமாக எச்சரிக்கை பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. இந்த அனர்த்த நிலைமையினை கருத்தில் கொண்டு முன்னெச்சரிக்கையுடன் செயற்படுமாறும் அதே நேரம் உங்களுக்கான பாதுகாப்பு நடவடிக்கைகளை உறுதிப்படுத்திக் கொள்ளுமாறும் தான் இந்த அவசர அறிவித்தல் விடுக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் கிழக்கு மாகாணத்தினுடைய அம்பாறை மற்றும் மட்டக்களப்பு மாவட்டங்களில் நூற்றி ஐம்பது மில்லிமீட்டருக்கும் அதிகளவிலான பலத்த மழை வீழ்ச்சி பெய்யும் என்பதாகவும் எதிர்பார்க்கப்படுகின்றது. அதேபோல வடக்கு மாகாணத்தில் கிளிநொச்சி, முல்லைத்தீவு, வவுனியா போன்ற பகுதிகளிலும் பொலனறுவை, திருகோணமலை ஆகிய மாவட்டங்களில் நூறு மில்லிமீட்டர் தொடக்கம் நூற்றி ஐம்பது மில்லிமீட்டர் வரையிலான கனத்த மழை வீழ்ச்சி கிடைக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கலாம் என்பதாகவும் சுட்டிக்காட்டப்பட்டிருக்கின்றது. அது மட்டுமல்லாமல் யாழ்ப்பாணம், மன்னார் மாவட்டங்களிலும், ஊவா மாகாணத்தினுடைய மொனராகலை, பதுளை மாவட்டங்களிலும், மத்திய மாகாணத்தினுடைய நுவரெலியா, மாத்தளை ஆகிய மாவட்டங்களிலும் நூறு மில்லிமீட்டருக்கும் அதிகளவிலான பலத்த மழை வீழ்ச்சி பெய்யக்கூடும் என்பதாகவும் வளிமண்டலவியல் திணைக்களம் அவசர எச்சரிக்கையை பிறப்பித்திருக்கிறார்கள். எனவே இந்த பகுதிகளில் வாழக்கூடிய மக்கள் உங்களுடைய பாதுகாப்பு நடவடிக்கைகளை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். அதே போல இவ்வாறான ஒரு அனர்த்த நிலைமை ஏற்படுகின்ற பட்சத்தில் அதற்கு முன்னெச்சரிக்கையாக செயற்படுவதற்குரிய வாய்ப்புகளையும் உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். தொடர்ந்து மற்றொரு மிக முக்கியமான செய்தியிலுமையாக கிழக்கு மாகாணத்தினுடைய மட்டக்களப்பில் தொடர்ந்தேச்சியாக, அதாவது நேற்று நள்ளிரவு முதல் தொடர்ந்தும் அதிகளவிலான மழை வீழ்ச்சி பதிவாகி வருவதாக அறிய முடிகின்றது. தொடர்ந்தேச்சியாக இடம்பெற்று வரக்கூடிய இந்த மழை வீழ்ச்சி காரணமாக மட்டக்களப்பு மாவட்டத்தினுடைய சில முக்கிய குளங்களினுடைய நீர்மட்ட நிலைமைகள் அதிகரித்திருப்பதாகவும் அந்த நீர்மட்ட அதிகரிப்பிற்கேற்ப வான்கதவுகள் திறக்கப்பட்டிருப்பதாகவும் அறிய முடிகின்றது. இதன் காரணமாக தாழ்நில பகுதிகளில் இருக்கக்கூடிய மக்களுக்கு வெள்ளத்தினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைக்கும் முகமாகத்தான் இந்த எச்சரிக்கை பிறப்பிக்கப்பட்டிருக்கின்றது. மேலும் கடல் கொந்தளித்து வருகின்ற நிலைமையில் மாவட்டத்தில் உள்ள பிரதான குளங்களான உன்னிச்சை, நவகிரி, தும்பங்கேணி, ரூகம், கட்டுமுறிவு, வாகனேரி, வெலிகந்தை, வடமுனை, புனானை, மாவடியோடை போன்ற குளங்களின் நீர்மட்டங்களும் உயர்வடைந்திருப்பதாக தெரிய வருகின்றது. இதனையடுத்து உன்னிச்சை குளத்தினுடைய இரண்டு வான்கதவுகள் மூன்று அடிக்கும், அதேபோல ஒரு வான்கதவு நான்கு அடிக்குமாக திறக்கப்பட்டிருக்கிறது. அதேபோல ஏனைய குளங்களினுடைய வான்கதவுகள் அந்தந்த குளத்தின் நீர்மட்டத்திற்கு அமைவாக திறந்து விடப்பட்டிருப்பதாகவும் தெரிய வருகின்றது. வெள்ளத்தால் தாழ்நில பகுதிகள் மற்றும் நெல் வயல்கள் வெள்ள நீரில் மூழ்கி வருகின்றதுடன் கிரானுக்கும் புலிவாய்ந்தகல் பிரதேசத்தை இணைக்கும் கிரான் பாலத்தினூடாகவும் வெள்ள நீர் நான்கு அடி உயரத்துக்கு மேலாக பாய்ந்து வருவதால் அந்த பகுதிகளுக்கான வீதி போக்குவரத்துகளும் முற்றாக முடங்கியிருப்பதாகவும் அறிய முடிகின்றது. அது மட்டுமல்லாமல் வவுணதீவு மட்டக்களப்பை இணைக்கக்கூடிய வலையிரவு பாலத்தினுடைய நீர்மட்டமும் அதிகரித்திருப்பதன் காரணமாக இந்த வீதியினூடாக பயணிப்பவர்களுடைய போக்குவரத்து நடவடிக்கைகளும் முற்றாக தடைப்பட்டிருக்கின்றது. எனவே இந்த வான்கதவுகள் அதிகம் திறக்கப்பட்டிருப்பதன் காரணமாக முடிந்தளவு இந்த வான்கதவுகள் திறக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த தாழ்நில பகுதிகளில் இருக்கக்கூடிய மக்கள் உங்களுடைய பாதுகாப்புகளை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். காரணம், தொடர்ந்தும் மட்டக்களப்பில் மழை வீழ்ச்சி அதிகரித்துக் கொண்டிருப்பதன் காரணமாக மீண்டும் வெள்ள நிலைமை ஏற்படுவதற்கான அபாயங்கள் இருப்பதாகத்தான் இந்த முன்னெச்சரிக்கை நிலைமை பிறப்பிக்கப்பட்டிருக்கின்றது. எனவே முடிந்தளவு உங்களுடைய நண்பர்களுக்கும் இந்த விடயத்தையும் பகிர்ந்து கொள்ளுங்கள். தொடர்ந்து மற்றொரு மிக முக்கியமான செய்தி நிலைமையாக நான் ஏற்கனவே கூறியதைப் போல தென்கிழக்கு வங்காள விரிகுடாவில் ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த காற்றழுத்த தாழ்வு நிலைமை காரணமாக மட்டக்களப்பில் கிழக்கு மாகாணத்தில் தொடர்ந்தும் கனமழை பெய்து வருகின்ற நிலைமையில் எட்டாம் திகதி முதல் எதிர்வருகின்ற பத்தாம் திகதி முதல் நூறு மில்லிமீட்டர் தொடக்கம் நூற்றி ஐம்பது மில்லிமீட்டர் வரையிலான தொடர்ந்தேச்சியான கனமழை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றமையினாலும் அதேபோல அறுபது கிலோமீட்டர் வரையான வேகத்தில் காற்றும் வீசக்கூடியதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியிருக்கின்ற நிலைமையில் கிழக்கு மாகாணத்தினுடைய சில பகுதிகளுக்கு மின்தடை ஏற்படுவதற்கான வாய்ப்புகள், அதாவது இந்த எட்டாம் திகதி முதல் பத்து பதினோராம் திகதி வரையிலாக மின்தடைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகவும் அரசாங்க அதிபர் சுட்டிக்காட்டியிருக்கிறார். எனவே முடிந்தளவு பொதுமக்கள் இதற்கேற்ற வகையில் தயாராக இருக்குமாறும் அதேபோல முன்னெச்சரிக்கையுடன் இருந்து கொள்ளுமாறும் மாவட்டத்தினுடைய அரசாங்க அதிபர் மிக முக்கியமான கோரிக்கையினையும் விடுத்திருக்கிறார். எனவே இவ்வாறாக இன்றைய தினம் மிக முக்கியமான செய்திகள் அமைந்திருக்கின்றது. அதேபோல யாழ்ப்பாண மாவட்டத்தை பொறுத்தவரையில் அதிகளவிலான கன மழை வீழ்ச்சி கிடைக்கும் என்பதாக எதிர்பார்க்கப்பட்ட நிலைமையில் இன்றைய தினம் மழை வீழ்ச்சிகள் எதுவும் பெரிதாக பதிவாகவில்லை. இருந்தாலும் காற்றினுடைய வேகம் வழமையை விட சற்று கூடுதலாக இருப்பதை உணர முடிகின்றது. அது மட்டுமல்லாமல் இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய உறவுகள் உங்களுடைய மாவட்டங்களில் அல்லது உங்களுடைய பகுதிகளில் எவ்வாறான காலநிலைமை காணப்படுகின்ற என்பது தொடர்பான விடயங்களை கமெண்ட்ஸ் மூலமாகவும் தெரிவித்துக் கொள்ளலாம். எனவே பொறுத்திருந்து பார்ப்போம். நாளை அல்லது நாளை மறுதினம் தொடர்பான மேலதிகமான காலநிலை தொடர்பான தகவல்களையும் வழங்குவதற்கு நான் தயாராக இருக்கின்றேன். இதே போன்று தொடர்ச்சியான செய்திலைமைகளை அறிந்து கொள்ள மறக்காம எங்கள் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். மற்றும் ஒரு காணொலி மூலமாக சந்திப்போம். நன்றி, வணக்கம் உறவுகளே.